ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, லக்னத்திற்கு கோல்சாரம் உண்டா? அதாவது கோல்சாரம் அடிப்படை ஜாதகத்தில் உள்ளது, அடிப்படை கிரக அமைவுகள், அது ஜனன ஜாதகம். கோல்சாரம்ங்கிறது இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சிகள் இருக்குல்ல, அதை சொல்ல வர்றேன். அப்ப ராசிக்கு தான் அந்த கோல்சாரங்கிறதுங்க. ராசிக்கு தான் குரு எங்க வராரு, ராசிக்கு தான் சனி அஷ்டம சனி வருதா, அர்த்தாஷ்டம சனி வருதா, ஜென்ம சனி வருதா அப்படிங்கிற அமைப்புல அதை பார்க்கறது. அதே மாதிரி ராகு கேதுக்கள், ராகு சனியை காட்டிலும் கடுமையான இருட்டு, அதை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஜென்மத்துல ராகு இருந்தா பெரிய அவஸ்தைகள், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குங்க. இதை லக்கணத்துக்கு பார்க்கறதா அப்படின்னு நான் ஆரம்பத்துல 1980 இந்த மாதிரி வருஷங்கள்ல பாத்தீங்கன்னா மீனம் MP Raman ஒருத்தர் இருந்தாருங்க ஜோதிடர். அவர் இப்ப இருக்காரா இல்லைன்னு தெரியல. அவர் ஒரு புஸ்தகம் அதை வாங்கினேன் ஒரு நேரம். அப்ப அவர் கோல்சாரம் அப்படின்ட்டு சனி பயிற்சிக்கு எழுந்தாருங்க. சனி பயிற்சிக்கு ராசிக்கு லக்கணத்திற்கு சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு, அதாவது எப்படின்னா சூரியன் ஒவ்வொரு ஜாதகத்துல இருக்கும்ல, இப்ப சிம்மத்துல சூரியன் இருந்தா அதை சிம்ம ராசின்னு எடுத்துக்கிறாருங்க. இப்படி எல்லாம் மூணுக்குமே பலன் சொல்லலாம்னு இருக்காரு. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அப்ப ஆரம்பத்துல அதை படிச்சதுதான். இப்ப எனது மதிப்புமிக்க குருஜி ஐயா அவர்களுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்பை நம்ம அதை பார்க்கிற போது இந்த விஷயங்கள்லாம் இல்லைன்னு தெளிவாகுதுங்க. இப்ப வந்து அப்ப எதுக்குங்க லக்கணத்தைப்படி கோல்சாரம் ஒன்று சொன்னாங்க? ஏதோ ஒரு விஷயம் முழுசா ஒரு வாரத்துல ஜோதிடத்துல பலன் இல்லை, முழு விஷயங்கள் இருந்தா தான் அதை எடுத்துக்கிறணும். அது மாதிரி 100%, அதாவது 90% அந்த நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லா ஜாதகத்திலையும் பொருத்தமா வரணும். அப்பத்தான் அதை நம்ம எழுதணும். ஒன்று ரெண்டுல பார்த்துட்டு உடனே எழுதுறது தவறான விஷயம்ங்க. அதாவது அரைகுறை ஆராய்ச்சின்னு சொல்றதுங்க. அவங்களுக்கெல்லாம் 8ஆம் இடம்ங்கிறது வந்து பழுதுபட்டு போயிருக்கும். புதனுமே கொஞ்சம் வந்து கொஞ்சம் சரியில்லாத அமைப்புல இருக்குங்க. பாவத்துவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப சரி, லக்கணத்துக்கு கோச்சாரம் ஏன் சொல்லப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்ப ஒரு சின்ன விஷயம், ரெண்டு விஷயம் தான். கடக ராசிக்கு அஷ்டமச்சனி நடந்துச்சுங்க. எப்ப நடந்துச்சு? சென்ற 2.5 வருஷமா. இப்ப தானே மாறி இருக்கு. அப்ப அந்த 2.5 வருஷமா கடக ராசிக்காரர்கள் துன்பப்பட்டாங்க. அப்ப அதே ஜோதிடத்துல எல்லாமே நடக்கும். ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது அதே தேதியில ஒரு அவயோகமான தசாபுத்திகள் கண்டிப்பா வரும். முன்ன பின்ன இருக்காது, முன்ன பின்ன இருக்கும், சரியாகவும் வரும். ஏன்னா எத்தனையோ கோடி மக்கள் இருக்கும்ல அந்த அமைப்புல. அப்ப பாத்தீங்கன்னா அப்ப அங்கே கடகலக்கணக்காரரும் கடகராசிக்காரர் துன்பப்பட்டாரு. ஒவ்வொரு எந்தெந்த விஷயத்துல எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்காது, அதையும் சொல்லிடணும். எறும்பு அடிச்சாப்புல இருக்கும், தேள் கொட்டாப்புல இருக்கும், லேசா அடிச்சாப்புல இருக்கும், ஓங்கி அடிச்ச மாதிரி இருக்கும். அவங்க அமைப்புப்படி அஷ்டமச்சனி காலத்தை ஊரை விட்டு ஓடுறவர் இருக்காங்க. எந்த வித வெளியில தெரியாது.
கஷ்டம் கஷ்டம். அந்த பெரிய தனவந்தர் அவருடைய டிரான்சாக்சன் பழுதுபட்டிருக்கும். பணம், அதாவது பணம்ங்கிறது வந்து எல்லாருக்குமே இந்த காலத்துல அதுல ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். அது ஒரு பணக்கார ஒரு கௌரவமா இள வயசுல இல்லாட்டாலும் ஒரு சரியான ஒரு பாதி வயசு போயிருச்சு, அப்போ ஒரு அவருக்கு பணம் சேர்ந்துச்சுன்னா ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த பழைய சிறு வயசுல போகக்கூடிய இதையெல்லாம் நம்மளும் போட்டுக்கணுங்கிற ஆசைகள்லாம் வரத்தான் செய்யும். பணம் இருக்கும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு சம்பாதிக்கணும் அண்ணன் தான் எண்ணம் தான் வரும். இங்கே யாரும் ஞானி இல்லை. போதும்ன்ற மனசு பணம் வராதுங்க. சாப்பாட்டுல ஒண்ணுதான் போதும்னு மனசு வர முடியும். மற்ற எல்லாத்துலயுமே பணம்ங்கிறா எல்லாருக்குமே எவ்வளவு சேர்த்து வைக்கணும். நம்ம சேர்த்தது பிள்ளைகளுக்கு சேருமா சேராதாங்கிறதுல வேற பிரச்சனை. சேர்த்து வைக்கணுங்கிற அமைப்புல பணத்தை தான் தேட நினைப்பாங்க யாரா இருந்தாலும், நாங்க உள்பட. அப்ப அந்த பணம் தேடுற விஷயங்கள்ல பெரிய பணக்காரங்களுக்கு அஷ்டம சனி வரும் பொழுது அந்த ரன் ஆகிக்கிட்டு இருக்க தொழில் 2.5 வருஷம் ஸ்டக் ஆகும். ஆனா வெளியே தெரியாது. அவருக்கு என்ன சாப்பாடுக்கு பஞ்சம் வர போதா, அல்லது கார்ல போறது நிப்பாட்ட போறதா, அவருக்கு தானே தெரியும் டிரான்சாக்சன். கண்டிப்பா அப்படித்தான் எடுத்துக்கணும் ஜோதிடத்தை. ஜாதகம் சரியில்லைன்னா வெளியே தெரியும் எல்லாத்துக்கும். சின்ன கடை வச்சிருக்காரு, சரியில்லாத அமைப்பு வருது, அஷ்டம சனி வருது, கடையை மூடிட்டு போயிடுவாரு. அன்றாட உழைச்சு பழக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு உடம்புல பலகீனம் வந்துடும், அதுக்கு சிரமப்படுவாங்க. இப்படித்தான் சுபத்துவ பாபத்துவத்துலதான் பலனே இருக்கு. சாரத்துலதான் எதுவுமே கிடையாது. சந்திரனுக்கு தான் சாரம். ஒன்ன தொட்டா என்னென்னமோ வருது பாருங்க. இதுதான் இந்த ஜோதிடத்துல ஆர்வம் சொல்றது. ஞானம் சொல்லக்கூடாது என்னை பத்தி, ஆர்வம், ஆர்வத்தின் மூலம் ஞானம் வரும். இப்ப கடக லக்கணத்தை பத்தி பேசணும் பாருங்க. அப்ப கடகராசிக்காரவர் 2.5 வருஷமா அவங்கவுங்க ஜாதகப்படி துன்பப்பட்டாகும் பொழுது கடக லக்கணக்காரருக்கு அதே துன்பம் வரும். அப்ப உடனே எதையும் பார்க்கறதில்ல, இந்த 2.5 வருஷம் சிரமப்படுறாங்கல்ல கடகராசி, இந்த 2.5 வருஷம் சிரமப்படுறாங்கல்ல கடக லக்கணம் அப்படின்னு நினைச்சு ஜோசியர் எழுதி வச்சதாங்க இது, வேற எந்த விஷயமும் இல்லை. இப்ப சிம்ம லக்கணம், சிம்ம ராசி எடுத்துக்கிறோம். சிம்ம ராசிக்கு இப்ப வந்து அஷ்டமச்சனி நடக்குது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் அது வந்து கடுமையா செய்யாது. சில பேருக்கு வந்து அந்த நோய் சம்பந்தப்பட்டது இருந்துச்சுன்னா சின்ன அளவுல போய்கிட்டு வரும். அதுல இப்போ ஒரு இறைவனுடைய அருளால கோச்சார வேகம் வந்திருக்கு. வேதைன்னா சனி வர்றாரு, அவருக்கு கீழே ராகு வரும் பொழுது ஒரு இருட்டை இன்னொரு இருட்டு தடுக்கும் அப்படிங்கிற அமைப்புல வேகம் இருக்கிறதுனால பெரிய பாடுபடாது. அதே சிம்ம ராசிக்காரவங்க அரசியல் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும், சிரமப்படுவாங்க, வழக்கு இந்த மாதிரி அமைப்புல சிரமப்படுவாங்க. அப்படின்னு சொல்லிட முடியாது. தசாபுத்தி வந்துச்சுன்னா வழக்கு போட நினைப்பாரு, அதுக்கு தடை வாங்கிடுவாங்க. இப்படிலாம் அம்பட்டு சுகத்துவ பாவத்துவ அமைப்பு தான் இது. நல்லா ஜோதிட ஞானம் உள்ள ஆர்வலர்களுக்கு நான் சொல்றது சரசரன்னு புரியும். அப்ப இப்ப சிம்ம லக்கணத்துக்காரர் ஒருத்தர் இருக்காரு வச்சுக்கோங்களேன். சிம்ம லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இருக்கிறது வந்து அது வேற அமைப்பு. அது அந்த அந்த அது வந்து தனியா ஒரு வீடியோ போடுவோம், அதுல குழப்பக்கூடாது. லக்கணம் மட்டும் சிம்மம் இருந்து அவருக்கு சரியில்லாத அமைப்பு. இப்ப சிம்மராசிக்காரவங்க தொழில ஒரு பிரேக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப அது அஷ்டம சனி வர்றதுனால இருக்கலாம். தசாபுத்தி அடிப்படை ஜாதக வலு கொஞ்சம் சரியில்லாம இருந்திருக்கும், அது நடக்கும். இப்ப பாருங்க, சிம்ம லக்கணமும் அவர் தொழில் பண்றாரு, அடுத்த தெருவுல அவருக்கும் பிளாக் ஆகுது. உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த சிம்மர அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அறவரை ஆராய்ச்சிங்க, அப்படி பார்த்து எழுதி வச்சதுதான் இது. அதான் சொல்றல, 100% 90வது ஒத்து வரணும். அப்பத்தான் அதை பத்தி நம்ம சொல்லணும். நான் எழுதுற வீடியோ, போடுற எழுத்துக்கள், வீடியோக்கள்லாம் பாத்தீங்களா, ஆய்வு பண்ணாம எதையும் நான் சொல்லவே மாட்டேன். இது வரைக்கும் யாரும் குறை சொல்ற அமைப்பு இல்லை. பார்த்துட்டு இவருக்கு என்ன இதை நம்ம அப்ரிசியேட் பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அது சனியுடைய கட்டுப்பாட்டில் உள்ளவங்க. அவங்க வந்து நம்ம கமெண்ட் பண்ணி தான் வரணும்னு அமைப்பு இல்லை. இப்போ ஒருத்தர் கூட பாத்தீங்கன்னா சார ஜோதிடத்தை சேர்ந்தவர், அந்த ஐயா என்ன சொல்லியிருந்தாரு, குருஜையாவோட அந்த சாரமா சுபத்துவமா வரும் பொழுது அவர் என்ன சொன்னாரு, கூகுள் எடுத்து காட்டுறாரு. அதை குருஜி ஐயா இப்ப பதில் கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த பதில போறேன்னு இருக்கும்போது எங்கே நேரம் இருக்கு, எங்க வீட்டுல ஒரு விசேஷங்க, தொழில் முறையில் இருக்கிறனால அது போட முடியல. எப்படின்னா கூகுள்ங்கிறது மனிதர் தான், மனிதர் எழுதுறதாங்க. அது வந்து ஒரு அதை நம்ம இயக்குற ஒரு மனிதர் தானே. அப்ப இப்போ ஒரு உதாரணம் நல்லா சொல்றேனே, ஐயா சொல்லாத விஷயம், காலசர்ப்ப தோஷம்னு நீங்க டைப் பண்ணீங்க கூகுள்ல, காலசர்ப்ப தோஷமே கிடையாது. ஆனா காலசர்ப்ப தோஷம்னா அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க, எத்தனையோ பேர் பார்த்துருப்பாங்க. அப்ப பாக்குறவங்க பூராமே எல்லாம் ஞானம் பெற்றவங்க அர்த்தமா? அப்ப ஒரு ஜோதிடர் வந்து நல்ல லேப்டாப் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கருத்துக்களை சொல்றாரு, பாடம் நடத்துவாரு. அது அவருடைய ஞானத்துக்கு தகுந்தவாறு இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஆஹோ ஓஹோன்னு போடுவாங்க, லைக் போடுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. அப்ப கூகுள் காட்டும். உடனே வந்து அவர் பிரசித்தி பெற்றவர் சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. கூகுள்ங்கிறது நம்ம காசு கட்டி செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்ப அதுல காட்டலைன்னா அவர் ஃபேமஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அதை அவர் போட்டிருந்தாரு. அதே மாதிரி சாஃப்ட்வேர் இருக்கு, ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் நம்ம பயன்படுத்துறோம். அந்த கணக்கீடுகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிறணும். நான் அப்படிதான் எடுக்கிறேன். அதுல போய் பலனை பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோசை, செவ்வாய் வந்து அங்கே வந்து சந்திரனுக்கு எய்தாப்புல இருக்கார், பௌர்ணமி சந்திரன் அமைப்புல ரெண்டுல அவர் வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காரு செவ்வாயின் துறையில, அங்கே தோஷம்னு போட்டிருக்காங்க. அப்ப அதை எடுத்துக்க முடியுமா? அதுவும் மனிதர் செட் பண்றதானே அந்த ஆப்ல மனிதர்கள் ஒருத்தர் வந்து அதை செட் பண்ணி தர்றதானே, அவங்க ஞானம் தானே இருக்கும். கூகுள்ல அவர் எந்திரம் தானேங்க. அது வந்து இதுக்கு மேல என்னத்தை சொல்றது, அதாவது நம்மளுடைய திறனை வந்து அதுல வெளி நம்ம வந்து அதெல்லாம் பணம் கட்டி செஞ்சா தான் அது நம்மளை காட்டும். மெயினா திறமையானவர்களைத்தான் அது வந்து கூகுள் காட்டுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க அப்படிலாம் சொன்னாங்க. அப்படி எந்த விஷயமும் இல்லை, இது ஊரை சொல்ற செய்தி. அதனால லக்கணத்துக்கு கோச்சாரமே கிடையாதுங்க கண்டிப்பான முறையில. சரி, அடுத்து கன்னிராசிக்கு அஷ்டமச்சனி வரும், அடுத்த 2.5 வருஷம் சென்று. அப்ப கன்னி லக்கணக்காரர் சிரமப்படுவார் ஒரே நேரத்துல. இதுதான் இங்க உள்ளது, நல்லா கவனிக்கணும். ஒரு நாள் கூட சரியில்லாம தவறாம சரியா காட்டும் கணக்கு. தசாபுத்தி அந்த அமைப்புகள் எத்தனை கோடி மக்கள் இருக்கும். இந்த விஷயம், இந்த நான் சொல்ற விஷயம் புரியலைன்னா ஜோதிடருக்கு அவருக்கு வந்து அந்த ஞானம் அதுக்கு மேல அவர் போகலைன்னு அர்த்தம்.
அப்ப அந்த மாதிரி அமைப்புல கன்னி லக்கணத்துக்கான சிரமப்படானா லக்கணத்துக்கு அஷ்டமச்சனி அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாதுங்க. அதனால லக்கணத்துக்கு ராகு பயிற்சி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு ஈரோட்டு அம்மணிலாம் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதுதான். லக்கணத்துக்கு ராகு பயிற்சி கிடையாது, லக்கணத்துக்கு குரு பயிற்சி கிடையாது, லக்கணத்துக்கு சனி பயிற்சி கிடையாது, லக்கணத்துக்கு செவ்வாய் பயிற்சி கிடையாது, லக்கணத்துக்கு புதன் பயிற்சி கிடையாது, லக்கணத்துக்கு சுக்கிர பயிற்சி கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. ராசிக்கு தாங்க கோல்சாரம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.